வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை மற்றும் விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் இதர பணிகளுக்கான பொது பணிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 23 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதல்ல பூச்சி விரட்டி அடித்தலை பார்ப்போம். வங்கக்கடலில் யூடர்ன் போட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கூடிய நிகழ்வு தற்பொழுது தமிழ்நாட்டு கரைக்கு அப்பால் தமிழ்நாட்டு கரையை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு ஆந்திர பிரதேச கரைக்கு நேர் கிழக்கே இருந்தது, தற்பொழுது தமிழ்நாட்டு கரைக்கு நேர் கிழக்கே வந்துவிட்டது. இனிமேல் வேகமாக தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும். கண்டிப்பாக கிறிஸ்துமஸ் தினத்திலே தமிழ்நாட்டு கரையை ஒட்டி இருக்கும். நாளை சற்று நெருங்கி இருக்கும். இது மழை பொழிவை, அதாவது இந்த நிகழ்வில் இருப்பது ஒற்றை குளிர்காற்று மட்டுமே. இதற்கு தேவை வெப்ப காற்று. வெப்ப காற்றுக்கு தமிழ்நாட்டின் தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய வெப்ப காற்றை பயன்படுத்தி தான் அது மழையாக மாற முடியும் என்பதனால அதிகாலை நேரங்களில் கடலோரமும் கடற்கரைய ஓரமும், அதாவது கரையை ஒட்டியும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மதியம் மாலை நேரங்களிலே உள் மாவட்டங்களில் இந்த குளிர்காற்று மழையாக மாறும். ஆனால் மாலை இரவு நள்ளிரவு நேரங்களிலே தமிழ்நாட்டிலே கடும் குளிர் நிலவும். அதிகாலையில பனிப்பொழிவும் இருக்கும். ஆனால் அந்த குளிரும் பனிப்பொழிவும் இரவு நேரங்களில் மட்டும்தான். அதிகாலை நேரங்களில் கடலோர மழைப்பொழிவை கொடுத்து பகல் நேரத்தில் வெயில் வந்ததும் மதியம் மாலை நேரங்களிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் 25, 26, 27 தேதிகளில் மழைப்பொழிவை தொடக்கும். 24ஆம் தேதி நாளை வடகோடி மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் தொடக்கும். மதியத்தில் வடகோடி கடல் ஓரத்திற்கு உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் இன்றைக்கு அடிக்கலாம். அதே நேரத்தில் மாலை நேரத்தில் மழை பொழிவு, இடிமின்னல் மழை பொழிவு தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளுக்கும் மேற்கு மாவட்டங்களின் சற்று உள்ளேயும், அதாவது திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலத்தோட மேற்கு பகுதி நேற்றைக்கு பெய்தது போலவே நேற்றைக்கு எடப்பாடியில் பொழிந்தது. அதே போல ஈரோடு மாவட்ட காவிரி கரையோரம், கரூர் மாவட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல தேனி மாவட்டத்தில் ஒட்டியுள்ள மதுரை மாவட்ட பகுதிக்கும் விருதுநகர் மாவட்ட வெம்பக்கோட்டை மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், தென்காசி மாவட்டத்தோட சங்கரன்கோயில் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை ஒட்டிய பகுதியும், அதுவும் மழையிலும் இருக்காது மத்தியிலையும் இருக்காது. மலைக்கும் மத்திய பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் அந்த மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. இதன் காரணமாக மாலை மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக இருக்கும், டெல்டாவிற்கெல்லாம் வாய்ப்பில்லை என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் பூச்சி விரட்டியை அடிக்கலாம். நாளை முன்னெச்சரிக்கை தேவை. நாளை மதியம் மழை வாய்ப்பு தெரிகிறது 24ஆம் தேதி. ஆனால் கண்டிப்பாக வட உள் மாவட்டங்களில் நாளை மழை பொழிவு 24ஆம் தேதி இருக்கலாம். நாளை பூச்சி விரட்டி அடிப்பது முன்னெச்சரிக்கை தேவை. ஆனால் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு நாளையும் பூச்சி விரட்டி அடிக்கலாம். நாளைய மறுதினத்திலிருந்து மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. புரியுதுங்களா? ஆக நாளை மறுதினத்திலிருந்து தான் மழை பொழிவு மதிய மாலையில கொடுக்கும். அடுத்தது எல்லா பணிகளுக்கும் விதைப்பு பணியை பொறுத்த வரைக்கும் அடுத்தது நிலக்கடலை விதைப்பு காத்திருக்கிறாங்க. நிலக்கடலை விதைப்பை பொறுத்த வரைக்கும் மழை பொழிவு உண்டு. ஆங்காங்கே ஆங்காங்கே குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். தாழ்வான பள்ளமான பகுதிகளாக இருந்தால் நிலக்கடலை விதைத்தால் அது நீர் தேங்கும். மேடான பகுதியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதுவும் சில இடங்களில் கனமழை பொழிவு இருக்கிறது. வரக்கூடிய 25 விட 26, 27, 28 தேதிகளில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. 28 தென் மாவட்டங்களுக்கு இருக்கும். 26, 27 அனைத்து மாவட்டங்களுக்கு இருக்கும். இதனை நாம அறிந்து உங்கள் விருப்பத்திற்கு உங்கள் முடிவிற்கு விட்டு விடுகிறேன். ஜனவரி மாத டிசம்பர் மாத இறுதி நாட்களில் வலுவான நிகழ்வு வர இருக்கிறது இலங்கை ஒட்டி. அது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது எட்டி பிடித்து வடகடலோரத்திற்கும் கொடுக்கும். உள்ளேயும் அளவாக கொடுக்கலாம் அல்லது கூடுதலாகவும் கொடுக்கலாம். வானிலை நிகழ்வோட தீவிரத்தன்மை நகர்ந்து வரக்கூடிய அமைப்பு, அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய இடையூறுகள், சாதக பாதகங்கள் எல்லாமே அறிந்து தான் அது மழைப்பொழிவை அமைக்கும். ஆகவே விதைப்பு பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய அதாவது டிசம்பர் மாத இறுதி நாட்கள் ஜனவரி 1, 2 தேதியில் வரக்கூடிய நிகழ்வையும், அடுத்தது ஜனவரி 7, 8, 9, 10 தேதியில் வரக்கூடிய நிகழ்வின் மழைப்பொழிவையும் அறிந்து விதைக்க வேண்டும். ஆனால் 26, 27 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவு மதிய மாலை நேரங்களில் உள் மாவட்டங்களில் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டுதான் நீங்கள் விதைப்பு பணியை செய்ய வேண்டும். உலர்த்துதல் பணியை பொறுத்த வரைக்கும் இரவு அதிகாலை நேரத்தில் மட்டும்தான் குளிர் இருக்கும். நாளையிலிருந்து தான் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் மழை தொடங்க இருக்கிறது. கண்டிப்பாக நாளை வட கடலோரம் உறுதி. வட உள் மாவட்டங்களுக்கு நாளைய மறுதினம் 25 கிறிஸ்துமஸ்ல தான் வாய்ப்பு தெரியுது. இருந்தாலும் உலர்த்துதல் பணியை இன்றைக்கு நல்லா பண்ணலாம். ஆனால் மாலை இரவு நேரத்தில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கிழக்கே உள்ள பகுதியும், மத்திய மாவட்டங்கள் அதாவது திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் கூட திருநெல்வேலியிலிருந்து உள்பகுதிகளில் மத்திய பகுதி அதாவது திருநெல்வேலி திருச்சி சாலைக்கும் மேற்கே, அதே போல உடுமலைப்பேட்டைக்கு கிழக்கே இடைப்பட்ட பகுதிகளில் மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே, பரவலாக இருக்காது. இதுல மழை எதிர்பார்க்க கூடாது. உலர்த்துதலுக்கு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்பதை நீங்கள் புரிதலுக்காக அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். மழை பொழியும் என்று உறுதிபட தெரிவிக்கவில்லை என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே நேரத்தில் நேற்றைக்கே வெம்பக்கோட்டையில் கனமழை பொழிந்திருக்கிறது. எடப்பாடி மற்றும் ஏற்காடு உள்ளிட்ட பகுதிகளிலும் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. ஏற்கனவே அறிக்கையில அறிவித்திருக்கிறேன். ஆகவே மழை பொழிவு வரக்கூடிய நாட்களிலே இருக்கிறது.
அடுத்தடுத்த நிகழ்வு கடலோர மாவட்டங்களுக்கும், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் தென்கடலோரத்திற்கும் நிறைய மழைப்பொழிவை ஜனவரி மாதம் 1, 2 தேதி வரை, அதாவது டிசம்பர் இறுதி நாள் 30, 31, ஜனவரி 1, 2 மற்றும் ஜனவரி 7, 8, 9, 10 தேதிகளில் 2 நிகழ்வுகள் கொடுக்கும். அது உள் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு குறைவாக கொடுத்தாலும் நிறைய கொடுப்பதற்கும் எட்டி பிடித்து ஏறி வந்து கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் நீங்கள் அறிக்கையோடு இணைந்திருக்க வேண்டும். அதற்காக நமக்கு குறைவுன்னு சொல்கிறார்களே என்று வேதனைப்படக்கூடாது. நிகழ்வு கர்நாடக கரையோரம் இருக்கக்கூடிய எதிர்ப்பின் காரணமாகத்தான், ஏற்கனவே தமிழ்நாடு கரை வரை இருந்த எதிர்ப்பின் காரணமாக தான் கரையேறாமல் போனது. ஆனால் அடுத்த எதிர்ப்பும் இருக்கிற காரணத்தினால அது இலங்கையோடு அப்படியே தென் தமிழ்நாடோட போறதுக்கு தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை இரு காற்று இணைவை ஏற்படுத்தும். இதனால மழைப்பொழிவு எப்படி இருக்கிறது என்பதை அறிக்கையோட இணைந்திருக்கணும். நீங்க இதை கேட்கும் பொழுதே ஏரியை நிரப்பாம போதே, குளத்தை நிரப்பாம போதேன்னு வேதனைப்படுவீர்கள், எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே கடைசி வரை உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது, பெய்யும் பெய்யுன்னு உண்மையைத்தான் நம்ம சொல்ல முடியும். ஆகவே நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. கர்நாடக எல்லையோரம் ஏற்கனவே பெய்திருக்கக்கூடிய மழை சராசரிக்கு கூடுதல் தான். இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதலாக தான் கொடுத்திருக்கு. சராசரிக்கு கூடுதல் மழை எதிர்பார்த்திருந்தோம், சராசரிக்கு கூடுதலாக பெய்திருக்கு. ஆனால் தென் மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு தான் இன்னும் நிறைய மழை இருக்குது, டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம். ஆகவே ஆந்திர எல்லையோரத்தில் கூட கொஞ்சம் நல்ல மழை பொழிவு இருக்கும், அதாவது திருவள்ளூர் மாவட்டத்திற்கு. அதிலிருந்து மேற்கே போக போக கர்நாடக எல்லையோரம், அதிலும் குறிப்பாக ஒசூர், அஞ்சட்டி, தென்கனிக்கோட்டைக்கு எட்டி பிடித்து கொடுப்பது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இப்பொழுது வரக்கூடிய 26, 27 மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வு எட்டி பிடித்து கொடுப்பது கஷ்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்நாடக எல்லையோரம் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கணும்னு அறிக்கை கொடுத்திருந்தோம். அந்த மழைப்பொழிவு கொடுத்து விட்டது. இன்னும் மழை இருக்கு, இல்லைன்னு சொல்லல. வானிலை அறிக்கையோட இணைந்திருந்து நீங்க அப்டேட்ஸ் பார்த்திருந்து உங்களுடைய விவசாய பணிகளை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் தென் மாவட்டங்களுக்கு இன்னும் நிறைய மழை இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் இன்னும் நிறைய மழை இருக்கு. அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு, நிறைய மழை. திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை இருக்கு நிறையா. இன்னும் 3 நிகழ்வு இருக்கு. நிகழ்வோட வழித்தடம், அதோட நகரும் வழித்தடத்தெல்லாம் அறிந்து தான் நீங்க அதோட வானிலை அறிக்கை அறிந்து தான் அறுவடை மற்றும் விதைப்பு அனைத்து பணிகளையும் நீங்க செய்ய வேண்டும். ஆகவே நிகழ்வுகள் இருக்கிறது, அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.